ஹாய், உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி நான் ஒரு எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தா மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம்க்கே நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எப்படி ஸ்கோர் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மேபி இன்னும் நிறையா மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய லைஃப்பில் நான் அப்ளை பண்ண விஷயம், நான் எந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணேன் அப்படிங்கிற விஷயங்களை என் லைஃப்பில் அப்ளை பண்ண ஒரு சில டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஈச் அண்ட் எவ்ரி வீடியோ உங்களுக்கு வரும். So don't forget to subscribe my channel and also all bell icon, click the all bell icon. Okay, so நீங்கள் ஸ்டடீஸ்க்கு படிக்க போகிறீங்க ஒரு எக்ஸாமுக்கு, இது வந்து applicable to all students, all exam preparation of peoples. So இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் தான். ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா மொதல் நாள் உட்காந்து நீங்கள் படிக்கிறது கண்டிப்பாக நீங்கள் நிறுத்தணும். மொதல் நாள் நம்ம படிக்க தான் செய்வோம். பட் அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கணும். சொல்கிறேன், ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கு புக்கை எடுத்து வச்சு நீங்கள் வீட்டில் உட்காடுறீங்க, படிக்கிறீங்க, எங்கே படிக்கிறீங்களோ படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மைண்டை தியானப்படுத்திடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் படிக்க உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்கள் தியானம்ங்கிற ஒரு விஷயம் முக்கியம். தியானம் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் குக் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் விளையாண்டுட்டு வந்திருக்கலாம், அதாவது ப்ளே பண்ணிட்டு வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து யார்கிட்டயாவது வந்து ஜஸ்ட் வந்து ரிலாக்ஸேஷன்ஸுக்கு உங்கள் நெய்பர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்கள் அந்த மைண்ட் செட்டோடு நீங்கள் புக்கு வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவு படித்த மாதிரி இருக்கும், ஓரளவு படிக்காத மாதிரி இருக்கும். இது எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் எழுதுறீங்கல்ல, அப்போ நீங்கள் பாதி எழுதுவீங்க, பாதி உங்களுக்கு மறந்த மாதிரி இருக்கும். நம்ம அதை படித்தோமே, இந்த வேர்டு மட்டும் கரெக்டாக நம்மளுக்கு அந்த கீவேர்டு மட்டும் மறந்துருச்சு அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுவீங்களா? அது இதனால தான். ஓகேவா? ஸோ அதுக்காக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீங்கள் தியானம்னு ஒரு விஷயம் பண்ணணும். நல்லா வந்து புக்கை ஃப்ரண்ட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஸ்டடியாக இப்படி உட்காந்து இப்படி ஸ்டடியாக உட்காந்துக்கோங்க. நல்லா ஸ்டடியாக உட்காந்து நல்லா தியானம் பண்ணி ஒரு 3 or 5 times வந்து ப்ரீத் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் புக்கை ஓப்பன் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகேவா? அண்ட் செகண்ட் ஸ்டெப்பு, நீங்கள் என்ன கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரியுதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஈஸியான சாப்டர்ஸ்லாம் எதுவோ அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு ப்ரீத் கிடைக்கும். நம்ம நிறையா நிறைய சிம்பிளஸ்ட் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் இருக்கும். நிறைய பேராகிராஃப் சின்ன சின்ன சிம்பிளஸ்ட் வேல நீங்கள் உடனே இம்மிடியட்டாக அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு ப்ரீத் கிடைக்கும். நம்ம இவ்வளோ number of questions and answers வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன்ஸ் you have Khan உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டமான கொஷின்ஸை படிங்க. உங்களுக்கு அந்த கஷ்டமான கொஷின்ஸ் படிக்க முடியல அப்படின்னா உங்களால் எவ்வளோ கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுதோ அவ்வளோ கொஷின்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஈஸியான கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் என்னவோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேரில் ஸ்டடியில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நீங்கள் அதுக்கு கொடுத்துருங்க. ஓகேவா? என்னங்க எனக்கு எல்லாமே கஷ்டமாக தாங்க தெரியுது, எதுவுமே எனக்கு வந்து ஈஸியாக தெரியல, புக்கு எடுத்தாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ நீங்கள் என்ன படிக்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க இன்னும் உங்கள் மைண்டை அந்த ப்ராக்டிஸ்க்கு கொண்டுட்டு போகணும்னு அர்த்தம். நீங்கள் படிக்க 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 இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, இப்போ நானுமே வச்சுக்கோங்க, இப்போ நானுமே எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிக்கும் போது என்னென்னா அது வந்து ஏறாது, அது வந்து ஏறாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். என்னடா அது நம்மளுக்கு இந்த கொஷின்ஸ் இவ்வளோ நேரம் படிக்கிறோம், மைண்டில் ஏறவே மாட்டுது என்ன அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு கேரமாக இருக்கட்டும், செஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்கும், நீங்கள் ஒரு ரன்னிங் ரேஸில் போகிறதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு டே ஓடும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரன்னிங்கில் போகிறீங்கன்னா இறைக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிடும், ஈஸியாக அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் ரன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அது மாதிரி இப்போ நீங்கள் செஸ் விளையாடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கேமில் வந்து அவுட் ஆகிட்டே இருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த கேம்னா என்ன, எந்த மாதிரி விளையாண்டா அதில் நம்ம வந்து வின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். அதே மாதிரி உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் படிக்க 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 தான் உங்கள் பிரெயின் வந்து என்ன பண்ணணும், ரொம்ப ஷார்ப்பாக அதை வந்து திரும்ப திரும்ப கேட்ச் அவுட் பண்ணுறதுக்கும் அனலைஸ் பண்ணுறதுக்கும் மெமரியில் ஏற்றிக்கிறதுக்கும் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் ஆஃப் பீரியட் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து அந்த டைம் பீயிங் வந்து நீங்கள் பிரெயினுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கும்போது எல்லாமே கஷ்டமாக தான் தெரியும். படிக்க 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 நீங்கள் படிக்க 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 அந்த ஃபாஸ்ட்டு வந்த உடனே, அந்த ப்ராக்டிஸ் வந்த உடனே நீங்கள் ஜஸ்ட் லைக்னு புக்கை விரித்து வச்சு லைட் நீங்கள் லைட்டாக பார்த்தாலே உடனே வந்து நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். ஸோ கஷ்டம்ங்கிறவங்க நீங்கள் வந்து படிக்க படிக்க தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபாஸ்ட்னஸ் வரும், ஈஸியாக மெமரி ஆகிற ஒரு கேப்பபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டியுமே வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தியானம். செகண்ட் ஸ்டெப்பு தியானம் மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ரிலாக்ஸ் ப்ரீத் கொடுத்து தியானம் ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் வந்து ஈஸியஸ்ட் கொஷின்ஸ் எதுலாம் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க. அடுத்த ஃபஸ்ட்டு கொஷின்ஸ்க்கு மூவ் ஆன் பண்ணுங்கள். அண்ட் தேர்டு வந்து என்ன அப்படின்னா இந்த கீவேர்ட்லாம் இருக்கும். இந்த கீவேர்ட்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஹைலைட்டர் வச்சு ஹைலைட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா பென்னு வச்சு ஹைலைட் பண்ணி நீங்கள் அதை படிக்க படிக்க என்ன ஆகும்னா நீங்கள் பேஜ் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் நீங்கள் பெரட்டும் போது அந்த கீவேர்ட்லாம் உங்களுக்கு வந்து கண்ணில் டக்கு டக்கு டக்குன்னு போடும். நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறப்ப நீங்கள் வந்து ஃபுல்லாலாம் படிக்க முடியாது, சும்மா அந்த பேஜ் தான் நீங்கள் பெரட்டி பெரட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் டியூரேஷனில் அந்த கீவேர்டில் நீங்கள் வந்து அந்த ஒரு பென்சிலெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஹைலைட்டர் ஹைலைட் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அந்த டைம் நீங்கள் படிக்கும்போது அதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்கள் பஸ்ஸில் போகிறப்போ இருக்கட்டும், இப்போ நான்லாம் பஸ்ஸில் போகும்போதுமே சரி அந்த ஹைலைட் பண்ணி வைக்கும்போது அந்த ஃபுல் பேராகிராஃபும் நம்ம படிக்க தேவையில்லை. அந்த ஹைலைட் பண்ணி வச்ச வேர்டை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் படிக்கும்போது எவ்வளோ ஃபுல் லென்த் ஆஃப் பேராகிராஃப் படிச்சிங்களோ அந்த ஒரு கீவேர்டில் உங்களுக்கு எல்லாம் உடனே வந்து ரன் ஆகிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் அந்த கீவேர்டை வந்து அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணி படிக்கும்போது. ஓகேவா? அண்ட் ஃபோர்த் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஸ்னாப்சிஸ் மாதிரி போட்டு படிங்க. இப்போ ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு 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 டாப்பிக்கோட கண்டென்ட்டு, அந்த டாபிக் கண்டென்ட் கீழே சப் டாபிக் அந்த மாதிரி வந்து ஒரு டைட்டில் போட்டு போட்டு நீங்கள் ஒரு ஸ்னாப்சிஸ் மாதிரி போட்டு ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்னோண்டு ஒரு ஸ்பேஸ், எப்படி எல்லா புக்ஸ்லேயும் எல்லா ஜெராக்ஸ் கொஷின்ஸ் பேப்பர்ஸ்லையுமே வந்து சைடில் கொஞ்சமாவது கேப் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு மைட்டோகாண்ட்ரியா பற்றி படிக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு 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 செல்லை பற்றி படிக்கிறீங்க, இல்லை எப்படி சொல்கிறது, what ever நீங்கள் எது படிக்கிறீங்களோ அப்படின்னா நீங்கள் சைடில் வந்து மைட்டோகாண்ட்ரியானா இது, மைட்டோகாண்ட்ரியானா இதான், இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும், இதோட ஃபங்க்ஷன் என்ன, இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரக்சர் ஃபங்க்ஷன்ஸ், அப்புறம் வந்து அதோட சப் பார்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப் ஹெட்டிங் போட்டு சைடில் ஒரு சினாப்சிஸ் மாதிரி போட்டு படிச்சிங்கன்னா திரும்ப என்னைக்காவது நீங்கள் பரட்டும் போது ஓ மைட்டோகாண்ட்ரியல் நம்ம இதெல்லாம் படிச்சோம் சினாப்சிஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அந்த கொஷினை நீங்கள் திரும்ப அந்த பேராகிராஃப் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் சினாப்சிஸ் பார்த்தாலே உங்களுக்கு லைன் பை லைன் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து அது பாட்டுக்கு வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும் நீங்கள் படித்தது. ஸோ திரும்ப ரிவைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது நாலாவது ஆப்ஷன். ஸோ இன்னும் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸை பற்றி நான் கண்டினியூ பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இந்த டைம் பீயிங்கில் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும் யூடியூப்பில். So we will see you in the next video, to be continue in the next video, and also subscribe my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye all, thank you.